அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் பன்மடங்கு பல மடங்கு பில்லியன் நன்மைகளை பெறும் துவாவை காண்போம். ஹஜரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் தினமும் அல்லாஹும்மக்ஃபிர்லி லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அஹ்யாய மின்ஹும் வல் அம்வாத். இதன் பொருளானது, யா அல்லாஹ், மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் முஸ்லிம் ஆண்களையும் முஸ்லிம் பெண்களையும் அவர்களிடம் இருந்து உயிருடன் இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் மன்னிப்பாயாக என்பதாகும் என்று ஓதுகிறாரோ அந்த மூமின்களின் எண்ணிக்கை அளவு அவருக்கு நன்மை வழங்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆண் மற்றும் பெண் நம்பிக்கையாளர்களுக்காக எவர் ஒருவர் பாவ மன்னிப்பு கோருகிறார்களோ அவருக்கு ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண் விசுவாசிகளின் கணக்கு பிரகாரம் அல்லாஹ் அவருக்கு ஒரு நற்செயலை எழுதுவான். இதன் மூலம் அல்லாஹ் எத்தனை முஸ்லிம் மூமின்கள் ஆண்கள் பெண்கள் உள்ளனரோ அவர்களுக்காக நாம் கேட்கும் இந்த துவாவிற்காக அந்த ஒரு முஸ்லிம் ஆண் பெண் அந்த இருவரின் கணக்கு உயிரோடு மற்றும் இறந்தவர்களுக்கான கணக்கில் ஒரு நன்மையை எழுதுகிறான். இதன் மூலம் இந்த ஒரு துவாவை ஒரு முறை கூறியதால் நாம் பில்லியன் மில்லியன் மடங்கு நன்மைகளை சம்பாதிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆதாரம் முஸ்னதுஷ் சாமியினில்.